வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இது யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற கையிட்டி புத்த விகாரை தொடர்பான செய்தியாக அமர்கிறது. இந்த செய்தியை பல ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், செய்தியை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தி பல அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் நோக்கத்திற்காக இந்த செய்தியையும் வைத்து, இந்த சம்பவத்தை வைத்து, இந்த நிகழ்வை வைத்து பிழைப்புவாதம் நடத்தி கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள், பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யதார்த்தமாக நாங்கள் மக்கள் அனைவரும் பார்ப்பதாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு அரசியலுக்குள் அரசியல் லாபம் கருதி சிலர் இதனை மிகைப்படுத்தியும் தூற்றியும் போற்றியும் கொண்டிருக்கிறார்கள். சரி, நாங்கள் இந்த செய்தியை பொதுவாக Lanka4 ஊடகத்தின் கண்ணோட்டத்தோடு நாங்கள் பார்ப்போம். அதாவது கையெட்டி விகாரை எப்பொழுது ஆரம்பமானது, எப்பொழுது அடிக்கல் நாட்டப்பட்டது, அப்பொழுது அடிக்கல் நாட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 வருடத்தின் பின்பாடு தான் அவருடைய திறப்பு விழா அல்லது அங்குரார்ப்பணம் அல்லது ஏதோ ஒன்று அதை செய்தார்கள் அவர்கள். அப்பொழுது செய்கின்ற பொழுதுதான் இவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் குதித்தார்கள். அதுவரை காலமும் இவர்கள் ஏன் அந்த கையெட்டி விகாரை கட்டப்பட்டு கொண்டிருப்பது தெரிந்தும் அப்பொழுது ஏன் ஆர்ப்பாட்டத்தில் குதிக்கவில்லை அல்லது எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை? ஏதோ ஒரு வகையில் எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் சில வேளைகளில் அந்த கையெட்டி விகாரை ஆரம்பத்திலேயே நிறுத்தப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் கூட அது ஒரு சம்பவமாக நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அப்பொழுது இருந்த அரசு நிச்சயமாக ஆரம்பித்த அந்த கையெட்டி விகாரை, அப்பொழுது இருந்த அரசு நிச்சயமாக பிக்குகளுக்கு, அதாவது பௌத்த துறவிகளுக்கும் பௌத்த பீடாதிபதிகளுக்கும் மற்றும் பௌத்த பிட்சுக்களுக்கும் ஆதரவாக இருந்தவர்கள், பயந்திருந்தவர்கள். அவர்களுடைய ஆலோசனையின் கீழும் அவர்களின் ஆசீர்வாதத்தின் கீழும் தான் அந்த அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும் யாருடைய அரசாங்கம் அப்பொழுது நடைபெற்றது என்று. இருந்தாலும் கூட அந்த கையெட்டி விகாரை ஆரம்பம், அதாவது அந்த திறப்பு விழா நடைபெறுகின்ற பொழுது கஜேந்திரகுமார் அவர்களுடைய முன்னணி கட்சி தான் இதனை முழுமையாக நின்று எதிர்த்து அதற்கான பல போராட்டங்கள் நடத்தினார்கள், நடத்தி கொண்டும் இருக்கிறார்கள். அதே வேளையிலே அந்த காணி நாங்கள் பார்க்கின்ற பொழுது அறிந்த அளவிற்கு அந்த காணி விலை கொடுத்து வாங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த விலை கொடுத்து வாங்கப்பட்ட பெறுமதியை வாங்கி அதை கொடுத்தவர் மீள அந்த காணியை தரும்படி அவர் கேட்கவில்லை என்றும் அறியக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கையெட்டி விகாரையை இடிப்பதோ அல்லது நிறுத்துவதோ நிச்சயமாக ஒரு நடக்க முடியாத விடயம், நடக்காத விடயம். அதிகமான சிங்கள மக்கள் இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பௌத்த பேரினவாத அரசின் கீழ் பௌத்தர் பேரினவாத அரசு அரசாண்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதனை இடிப்பதாக இருந்தாலும் நிறுத்துவதாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த பௌத்த துறவிகளூடாகவும் சிங்கள மக்களினூடாகவும் பௌத்தர்களூடாகவும் நிச்சயமாக பெரும் நெருக்கடிக்கு அரசாங்கம் முகம் கொடுக்க வேண்டி வரும். அதனால் நிச்சயமாக இடிக்கப்படவோ அல்லது நிறுத்தப்படவோ மாட்டாது. இருந்தாலும் கூட எங்களுடைய ஆலோசனை சரி, இது நடந்தது நடந்துவிட்டது, இதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்காமல் அதனை அப்படியே விட்டுவிட்டு இனிமேல் இப்படியான விடயங்கள் நடக்காமல் ஜனாதிபதி உறுதிமொழி அளிப்பாராக இருந்தால் இதனை இப்படியே விட்டு தொடர்ந்து நகரலாம் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த கையெட்டி விகாரையின் மேல் நிறுத்தலாம், இடிக்கலாம், இடிக்க வேண்டும் என்று கேட்கின்றவர்கள், போராடுகின்றவர்கள் நிச்சயமாக அது நடக்காத விடயத்தை நாங்கள் முயற்சி செய்ததில் எந்தவித பிரயோசனம் இல்லை. அது வெறும் அரசியல் இலாபம் கருதி செய்யப்படுகின்ற போராட்டமாகத்தான் நாங்கள் கருத முடியும். அந்த வகையிலே வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அதிகப்படியான பேரினவாத பௌத்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது, அவர்களிடத்தில் போய் கையெட்டி விகாரையை இடியுங்கள் என்றால் இடிப்பார்களா? அப்படி ஒரு பைத்தியகாரத்தனமாக நான் பேசுவேனா? பேச மாட்டேன், அது அப்படியே இருக்கட்டும் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். நிச்சயமாக அந்த கருத்தை ஆதரிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இனிமேல் இப்படியான பௌத்த விகாரைகள், அடாத்தாக பௌத்த விகாரைகள் அல்லது புத்தர் சிலை வைப்பது, இப்போ உதாரணத்திற்கு சைவர்கள் இந்துக்கள் அதிகமாக இருக்கின்ற இடத்தில் ஒரு புத்த விகாரையை நிறுவுவதோ அல்லது ஒரு பள்ளிவாசலை நிறுவுவதோ நிச்சயமாக அந்த சைவர்கள் இந்துக்களிடத்தில் அனுமதி பெற்று செய்ய வேண்டும். அதே வழியிலே இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழுகின்ற இடங்களிலே ஒரு புத்த விகாரையோ ஒரு கோயிலை கட்டுவதாக இருந்தால் அவர்களுடைய அனுமதியை பெற வேண்டும். அதே மாதிரி பௌத்தர்கள் அதிகமாக வாழுகின்ற இடங்களிலே நாங்கள் ஒரு கோயிலையோ அல்லது எங்களுடைய ஒரு பள்ளிவாசலை கட்டுவதாக இருந்தால் அவர்கள் அதிகப்படியான இருப்பவர்களுடைய அனுமதியை பெற்று நாங்கள் செய்வோமாக இருந்தால் இந்த இன முரண்பாடு வராது, மூவினமும் ஒற்றுமையாக இருக்க முடியும். இதுதான் Lanka4 ஊடகத்தினுடைய கருத்தாக நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், அதே வேளையிலே முகநூலையும் லைக் செய்யுங்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.